நான் ரொம்ப பேரை கவனிச்சிருக்கேன். அவங்க எப்போ பார்த்தாலும் எங்கள் அப்பா மட்டும் பெரிய பணக்காரராக இருந்திருந்தா நான் பெரிய உயரத்தை தொட்டிருப்பேன், எங்கள் தாத்தா மட்டும் சொத்து சேர்த்து வச்சுருந்தாருன்னா கோடீஸ்வரனாக இருப்பேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த கதை. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்தில் ஒரு பையன் அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா சிறந்ததுன்னா என்ன, எதை வச்சு ஒரு விஷயத்த சிறந்ததுன்னு முடிவு பண்ணுவாங்க? நான் நிறைய புக் படிக்கும்போது கூட இது சிறந்த புக், இது சிறந்த கவிதை, இது சிறந்த நூலகம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த சிறந்ததுன்றதை எதை வச்சு சொல்லுவாங்க? நான் சிறந்தவன் ஆகணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டான். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், பையன் இப்படி ஒரு கொஸ்டின் நம்ம கிட்ட கேட்டதில்ல. அவங்க அப்பா உடனே போய் ரெண்டு செடி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இவனும் போயிட்டு வேரோட ரெண்டு செடியை பிடுங்கி எடுத்துகிட்டு வரான். ஒரு செடியை வீட்டுக்குள்ளே நடு, இன்னொரு செடியை வீட்டுக்கு வெளியே இருக்கான் அந்த தோட்டத்தில் நடு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவனும் அதை செஞ்சு முடிக்கிறான். சரி இப்போ சொல்லு, இந்த ரெண்டு செடியில் எந்த செடி நல்லா வளரும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், இதில் என்ன சந்தேகம், வீட்டுக்குள்ளே வச்ச செடி தான் நல்லா வளரும், ஏன்னா அதுதான் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் இருக்குது, எந்த ஒரு மழையிலையும் புழுலையும் பாதிக்காது. ஆனால் வீட்டுக்கு வெளியே இருக்க செடி அவ்வளோ பாதுகாப்பெல்லாம் கூட இல்லை, ஆடு மாடெல்லாம் கூட சாப்பிட சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த அப்பா சொல்கிறாரு, எது சிறந்ததுன்னு கேட்டல்ல, இதுக்கு ஆன்சர் சில வருஷம் கழிச்சு நானே உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவனும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் டவுனுக்கு படிக்க போயிடுறான். ரொம்ப வருஷம் கழித்து வீட்டுக்கு வந்தவன் அந்த வீட்டுக்குள்ளே இருக்க செடி ஹைட்டாக வளர்ந்துக்கிறத பார்த்ததும் அவங்க அப்பாண்ட கூப்பிட்டு சொல்கிறான், அப்பா பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி இந்த செடி தான் ஹைட்டாக வளர்ந்துருக்கு. அதுக்கு அந்த அப்பா சொல்கிறாரு, வீட்டுக்கு வெளியே இருக்க அந்த செடி போய் பாரு. இவன் வேகமாக போய் கதவு திறந்து பார்த்தா அந்த செடி உயரமாக மரமாக வளர்ந்து நிற்குது. இவனுக்கு ஒரே ஆச்சரியம். அவங்க அப்பாண்ட வந்து கேட்குறான், அப்பா வீட்டுக்குள்ளே இருக்க செடி ஹைட்டாக உயரமாக தான் வளர்ந்துருக்கு, ஆனால் வீட்டுக்கு வெளியே இருக்க செடி எப்படிப்பா இவ்வளோ ஹைட்டாக மரமாக வளர்ந்து நிற்குது, இதுக்கு எப்படி அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, வீட்டுக்குள்ளே இருக்க செடி பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் தான் இருந்திருக்கு, ஆனால் வீட்டுக்கு வெளியே இருக்க செடி நிறைய புயல் மழையை பார்த்துருக்கு, நிறைய கஷ்டத்தையும் அது ஃபேஸ் பண்ணியிருக்கு, அதனால தான் இவ்வளோ உயரமாக வளர்ந்து நிற்குது. நீ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டல சிறந்ததுன்னா என்னென்னு. ஒரு விஷயம் சிறந்ததாக மாற பல தோல்விகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், பல கஷ்டத்தை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் எவன் ஒருத்தன் இந்த தோல்வியும் இந்த கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு தன் லட்சியத்தை நோக்கி போக தயாராக இருக்கணும், அவன் தான் சிறந்தவனாக இருப்பான். நீங்கள் வீட்டுக்கு வெளியே வச்ச செடி மாதிரி அப்படின்னு சொன்னார். உங்கள் அப்பா பணக்காரராக இருந்திருந்தால் அவரோட நிழலில் தான் நீங்களும் வளர்ந்துருப்பீங்க. இந்த வீட்டுக்குள்ளே வச்ச செடி மாதிரி பத்திரமாக தான் இருந்திருக்கும். கொஞ்சம் உயரமாக வேணாலும் வளர்ந்துருக்கலாம், ஆனால் மரமாக வளர்ந்துருக்க முடியாது. நீங்கள் எந்த பின்புலமும் இல்லாமல், யாரோட பக்கபலமும் இல்லாமல் நீங்களாக கையை ஊனி எழுந்திரிச்சு வரப்போ தான் நிறைய போராட்டங்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே உங்களை பக்குவப்படுத்திருக்கும், மரமாக வளர உதவி இருக்கும். உங்கள் அப்பா பணக்காரராக இல்லாமல் போனதுக்கும் உங்கள் தாத்தா கோடீஸ்வரனாக இல்லாமல் போனதுக்கும் இப்போ உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, அது முடிஞ்சு போச்சு. இனி ஒன்று உங்கள் கையில் தான் இருக்குது. அது என்னன்னா, உங்கள் பையன் பணக்கார வீட்டு பையனாக வாழ்கிறானா இல்லை ஏழை வீட்டு பையனாக வளர்றானா அப்படின்ற ஒன்று உங்கள் கையில் தான் இருக்குது. அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பொண்ணு பையனை போலாமல் நீங்களே ஒரு முக்கிய காரணத்தை கொடுத்துருவீங்க. Thank you.